ஸோ நீங்கள் வந்து மாடி தோட்டம் வைக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுதான் ரெண்டாவது இருக்குது பாருங்கள். மாநில தோட்டக்கலை வளர்ச்சி திட்டம், கலைஞர் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் தொகுப்பு விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதில் போய் பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்துக்கு என்னென்னலாம் கொடுப்பாங்க அப்படின்னா செடி வளர்ப்பு பைகள் 6 கொடுப்பாங்க. செடி வளர்ப்புக்கான பைகள் 6 கொடுப்பாங்க. 2 கிலோ தென்னை நார் கழிவு கட்டிகள் 6 கொடுப்பாங்க. அதுமாதிரி 6 வகையான காய்கறி விதைகள், அதிக மகசூல் வீரியம் மற்றும் ரகம் மற்றும் பாரம்பரிய ரகம் அரசு நிறுவனம் மூலம் கொடுக்கப்படும். 6 வகையான காய்கறி விதை கொடுப்பாங்க. 6 விதை பெட்டிகள் ரூபாய் 10, ஒரு பெட்டியோட விலை 10 ரூபாய். 6 விதைகள் கொடுப்பாங்க. அசோபைசம் அது அந்த தீவனம் கொடுப்பாங்க. பாஸ்போ பாக்டீரியா கொடுப்பாங்க. ட்ரைகோட்ரிமியா, அப்புறம் வேப்பெண்ணெய் மருந்து, மாடி தோட்ட காய்கறி வளர்ப்பு முறைகளுடைய கையேடு அது ஒன்று கொடுப்பாங்க, புக்கு ஒன்று, இது எல்லாமே கொடுப்பாங்க. 8 பொருட்கள் ஒன்று கொடுப்பாங்க. ஸோ இதோட விலை பட்டியல் நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி தான். மொத்தமாக வந்து இது வந்து 900 ரூபா. ஸோ 50% மானியம் போக மீதி 450 ரூபா பயனாளிகள் நீங்கள் கட்டணும். ஒரு பயனாளி அதிகபட்சமாக 2 தொகுப்புகள் வரைக்கும் தான் வாங்க முடியும். ஸோ அதே மாதிரி பழைய தொகுப்பு செடிகள் இருக்குது. இது வந்து தொகுப்பினுடைய விலை 200 ரூபா. 75% மானியமாக கொடுத்துருக்காங்க. பயனாளியின் பங்கு வந்து 50 ரூபா. ஒரு பயனாளி அதிகபட்சமாக 2 தொகுப்புகள் வரை மட்டுமே வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதை நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ எனக்கு இப்போதைக்கு வேணாம், அதனால் நான் ஸ்கிப் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் அட்ரஸ் கேட்குறாங்க. ஸோ அட்ரஸ் கொடுத்துக்கலாம். நான் என்னோடய அட்ரஸ் கொடுக்குறேன், நீங்கள் உங்கள் அட்ரஸ் கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து உங்கள் பின்கோடு கேட்டிருக்காங்க, உங்கள் பின்கோடு கொடுத்துக்கோங்க. பயனாளியின் புகைப்படம் கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள் உங்கள் ஃபோட்டோ. நான் என்னுடைய ஃபோட்டோ அப்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ உங்கள் ஃபோட்டோ அப்லோட் பண்ணிவிட்டு தங்கள் விண்ணப்பம் அங்கீகரிக்கப்பட்டவுடன் தலைகளை நேரில் பெற்றுக்கொள்வோம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம டேரெக்டாக தான் போய் வாங்கணும் போல். அது என்னன்னு நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு சொல்லிட்டு நான் வீடியோஸ் போடுறேன்.